ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்து ஸ்டைல் வஞ்சிர மீன் கருவாட்டு குழம்பு. வாங்க, இந்த மழை காலத்துக்கு நல்லா சுட சுட சூப்பராக 2 நாள் ஆனாலும் டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே கமகமன்னு இருக்கிற வஞ்சிர மீன் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய். நான் இதில் வாழைக்காய் போடலை, நீங்கள் வாழைக்காய் இருந்துச்சுன்னா வாழைக்காவும் போட்டுக்கோங்க. நான் அதுக்கு பதிலாக உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், நீங்கள் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா எல்லா காய்கறியும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். வஞ்சிரம் மீனையும் நல்லா கழுவிடணும். கழுவி ரெடியாக வச்சுக்கணும். நம்ம துண்டு வஞ்சிரமாக இருந்தால் பரவாயில்ல, பெரிய மீன்லேயே துண்டு துண்டாக கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி வஞ்சிர மீனாக இருந்தாலும் அதுலேயும் நல்லா நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சுட்டு குழம்புல நம்ம சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் குழம்புல சேர்க்கணும். இப்போ நம்ம குழம்புல மஞ்சத்தூள் தண்ணி எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம். குழம்பு நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சாதான் வாசனை வந்து குழம்பு வாசனை வராது, மிளகாத்தூள் வாசனை வராது. அதனால் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறமேலு வந்து வஞ்சரம் மீனை வந்து இதில் வந்து கருவாடை வந்து அதில் போடுங்க. புளி வந்து குழம்போட தேவைக்கு எவ்வளோ தேவைப்படும்னு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற புளியை வந்து நம்ம போட்டுக்கோங்க. புளி போட்டு நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா இந்த வஞ்சிர மீன் கருவாடை வந்து அதுக்குள்ளே வந்து சேருங்க. சேர்த்துட்டு குழம்பு ஒரு 10 நிமிஷமாக நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கணும். உங்களுக்கு சட்டியில் வைக்கும்போது தெரியும், நம்ம ஆஃப் பண்ணாலுமே கொதிச்சுட்டு தான் இருக்கும். அதனால் நல்லா தலை தலை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. இந்த மழை காலத்துக்கு இந்த கருவாட்டு குழம்பு 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இதே சட்டியில் வச்சே சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்லாம். நம்ம எல்லா இதுக்கும் வந்து இந்த கருவாட்டு குழம்பு வந்து ஒத்து போகும். இட்லி ஆனாலும் சரி, இல்லை பழைய சோறு ஆனாலும் சரி, சூப்பராக இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. நீங்கள் அதை வச்சு பாருங்கள் ஒரு முறை, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து அடி பொலி அப்படி இருக்கும். வாசனை நம்ம வீட்டில் கருவாட்டு குழம்பு வச்சுருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.